Fruit salad மூணு விதத்தில் நாம் செய்யலாம். நீரிழிவு நோயாளிகள் கூட அந்த டின்னர் சாப்பிடும்போது உணவுகளை தவிர்த்துட்டு ஒரு கப் சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃப்ரூட்ஸ்னால் போய் அது ரத்தத்தில் சீக்கிரமாக அது குளுக்கோஸாக கன்வெர்ட் ஆகாது. ஏன்னா இதை வந்து நேச்சர் நம்ம ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிறோம். அதில் கொஞ்சம் தயிர் போடும்போது உங்களுக்கு நல்ல ஃபில்லிங்காகவே இருக்கும் வயிற்றுக்கு. ஆறரைலேருந்து ஏழரைக்குள்ளே நம்ம முடிச்சிடணும். காய்கறி சாலட் சாப்பிட்டீங்கனாலும் சரி, ஃப்ரூட் சாலட் சாப்பிட்டாலும். எப்பயுமே ஃப்ரூட் சாலட் வந்து நான் டின்னரை தான், இரவு பொழுதை தான் நான் தேர்ந்தெடுக்கிறது. ஏன்னா நாம் அந்த இரவில் சாப்பிடும்போது நமக்கு வயிறு கின்னுன்னு இருக்காது. அப்போ கெட்ட கொழுப்பு போய் ஃபேட்டெல்லாம் தங்காது. அப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுன்னா நம்ம நல்ல நம்மளோட அந்த ஜீன் பழக்கப்பட்ட உணவுகளை எடுக்கும்போது கொஞ்சம் ஆக்டிவ் காலையிலேருந்து நமக்கு வேணும். அப்போ நம்ம அன்றாட உணவை எடுத்துக்கிறது. இந்த சாலடு வகைகளை இரவு டின்னரை உணவை தவிர்த்துட்டு இந்த சாலடை எடுத்துக்கும் போது நல்லா உங்களுக்கு வயிறு குளுமையாக இருக்கும், நல்லா ஃபில்லிங்காக இருக்கும், நல்லா தூக்கம் வரும், கெட்ட கனவுகள் வராது. இதை நீங்கள் ஒரு இருபத்தி ஓரு முறை செய்து பார்த்தீங்கன்னா தான் இந்த சாலடோட அந்த பொக்கிஷம் போல் என்னன்னு தெரியும். இப்போ இப்போ பார்த்த எல்லா ஃப்ரூட்ஸும் உங்களுக்கு சீசனில் எது கிடைக்குதோ ஒரு மூன்று பழங்கள் குறைஞ்சபட்சம் அது கலவையாக இருக்கும்போது சாப்பிட நம்மளுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இருபத்தி ஓரு முறை சாப்பிடுங்க. வாரத்துக்கு மூன்று டின்னர் மட்டும் இரவு பொழுது. நீங்கள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. ஒரு கொஞ்சமாக தோசை சாப்பிட்றேன், ஒரு ரெண்டு வில்லல் பூரி சாப்பிட்றேன், சப்பாத்தி சாப்பிட்றேன், அதை விட்டுட்டு நீங்கள் மூன்று நாட்கள் மட்டும் டின்னர் எடுத்து பாருங்கள். வாழைப்பழம் நம்மளுக்கு ரொம்ப வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. அந்த வாழைப்பழத்தோடு சீசனில் உங்களுக்கு என்ன கிடைக்குது, முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வாழைப்பழம் கிடைக்கும். சீசனில் என்ன கனி கிடைக்குதோ அதை நம்ம கலந்துக்கிறோம். நீங்கள் நீரிழிவு நோயாளியாக இருந்தால் இந்த தயிர் சாலட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் காரசாரமாக வேணும்னா சும்மா ஒரு சில்லி ஃப்ளாக்ஸை கொஞ்சமாக போட்டு, நான் சாட் மசாலா வீட்டில் வச்சுருக்கேன், ஆனால் நான் போடுறதில்லை. ஏன்னா நம்ம அந்த நேச்சராக சாப்பிடும்போது அது வயிறுமே அதை அப்சர்வ் பண்ணிக்கும். இந்த ஃப்ரூட் சாலட்டை இருபத்தோரு முறை சாப்பிட்டு பாருங்கள். வாரம் நான்கு நாட்கள்னு டின்னரை மட்டும் எடுத்து பாருங்கள். உங்களோட அந்த இருக்கக்கூடிய வியாதிகள் கூட கம்மியாகும். பிளட் ப்ர ப்ரெஷர்லாம் உங்களுக்கு ஹையாக இருக்குது, வயசானவங்களுக்கு ஒரு ஐம்பது வயதுக்கு மேலேன்னா கண்டிப்பாக உங்கள் மருந்து மாத்திரைகளோடு இது கம்மியாகும். சாலடுங்கிறது நம்ம குழந்தை பருவத்திலேருந்து நம் குழந்தைகளுக்கும், நம்மளுக்கு மட்டும் சாலடுன்னு இல்லை, எல்லா வயதினருக்கும் ஒத்தது போல். அவங்க அவங்களுக்கு முதல்ல காய்கறின்னா அதில் கிழங்கு வகை ஏதோ வந்து சக்கரவள்ளி கிழங்கோ உருளைக்கிழங்கோ இல்லை வந்து ப பச்சை பட்டாணியோ, கொண்டை கடலையோ, வேர்க்கடலையோ, பாசிப்பயிரோ நம்ம வேக வச்சு வச்சுக்கிறோம். அதோட கொஞ்சம் முட்டைக்கோசெல்லாம் கண்டிப்பாக டர்னிப்பு, முட்டைக்கோசு அதெல்லாம் நீங்கள் சேர்க்க வேண்டாம். ஏன்னா அது டைஜஷனுக்கு எதுவாக இருக்காது. அப்போ மற்ற காய்கறிகள் சீக்கிரம் செரிக்கும், ஹார்டான காய்கறிகள் செரிக்காது. அதனால் அதை சேர்க்கக்கூடிய விதம்ங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு அது அது வந்து புடிப்பட்டு நம்ம வந்து சேர்க்கணும். கண்.